சென்னை விமான நிலையத்தில் மழை காரணமாக ஏழு வருகை விமானங்கள், எட்டு புறப்பாடு விமானங்கள் மொத்தம் பதினைந்து விமானங்கள் தாமதமாகின. சென்னை வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. சூறை காற்றுடன் மழை பெய்து வருவதால் சென்னை விமான நிலையத்தில் விமான சேவை பாதிக்கப்பட்டது. மோசமான வானிலை காரணமாக சென்னையில் தரையிறங்க முடியாமல் விமானங்கள் வானில் வட்டமடித்தன. கொல்கத்தா, மும்பை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய பல இடங்களில் இருந்து வந்த ஏழுக்கும் மேற்பட்ட விமானங்களும் எட்டு புறப்பாடு விமானங்கள் மொத்தம் பதினைந்து விமானங்கள் தாமதமாகின.